முழு மஹாபாரதம் தமிழில் இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Udyoga Parvam பகுதி நூற்றி ஐம்பத்தி மூன்று. தலைப்பு பாளையம் இறங்கிய பாண்டவப்படை. The Encampment of Pandava Army. Udyoga Parva section hundred fifty-three, Mahabharata in Tamil. இது பகவத்யான பருவம் எண்பத்தி இரண்டு, சைன்ய நிர்யாண பருவம் மூன்று. இந்த பதிவின் சுருக்கம்: விலங்குகளுக்கு ஓய்வு கொடுத்து குருஷேத்திரத்தை நோக்கி பாண்டவ படை முன்னேறிச் சென்றது. இறுதியாக குருஷேத்திரத்தின் வழியாக ஓடும் ஹிரண்வதி நதியை அடைந்து அதன் அருகே பெரிய அகழியை வெட்டி திருஷ்டத்யும்னன் மற்றும் சாத்யகியை கொண்டு முகாமுக்கான இடத்தை அளந்து பாசறைகளை அமைத்தது. பாண்டவர்கள் பெற்றிருந்த இராணுவ தளவாடங்கள் மற்றும் உணவு நீருக்கான ஏற்பாடுகள் குறித்த குறிப்பு. இப்பொழுது Udyoga Parvam பகுதி நூற்றி ஐம்பத்தி மூன்று, பாளையம் இறங்கிய பாண்டவ படை இப்பதிவிற்குள் நுழைவோம். வைசம்பாயனர் ஜனமேஜயனிடம் சொன்னார். பிறகு மன்னன் யுதிஷ்டிரன் சமமானதும் குளுமையானதும் புற்களும் விறகுகளும் நிறைந்ததுமான ஒரு பகுதியில் தனது துருப்புகளை முகாமிடச் செய்தான். சுடுகாடுகள், கோவில்கள், தெய்வங்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட இடங்கள், தவசிகளின் ஆசிரமங்கள், புண்ணிய தீர்த்தங்கள் மற்றும் பிற புனிதமான இடங்கள் ஆகியவற்றை தவிர்த்த குந்தியின் உயர் ஆன்ம மகன் யுதிஷ்டிரன் இனிமையான வளமான திறந்த வெளியில் தனது துருப்புகளை தங்கச் செய்தான். தனது விலங்குகளுக்கு போதுமான ஓய்வை கொடுத்த அந்த மன்னன் யுதிஷ்டிரன் மீண்டும் எழுந்து நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான ஏகாதிபதிகள் சூழ இன்பமாக புறப்பட்டான். பார்த்தனோடு அந்த அர்ஜுனனோடு சேர்ந்திருந்த கேசவன் கிருஷ்ணன் வழியில் புறக்காவலர்களாக வைக்கப்பட்டிருந்த திருதராஷ்டிரனின் படை வீரர்களில் எண்ணற்றவற்றர்களை சிதறடித்தபடி நகர ஆரம்பித்தான். சாத்யகி என்றும் அழைக்கப்படுபவனும் பெரும் சக்தி கொண்ட பலமிக்க தேர் வீரனுமான யுயுதானனும் பிரஷதகுல திருஷ்டத்யும்னனும் முகாமுக்கான பாசறை அமைப்பதற்கான இடத்தை அளந்தனர். ஓ பாரதா, ஜனமேஜயா, குருஷேத்திரத்தின் வழியே ஓடுவதும் புனித நீர் நிறைந்ததும் கூரான கற்களும் சேரும் இல்லாத படுகை கொண்டதும் அற்புதமான தீர்த்தமாக கருதப்பட்டதுமான புனிதமான ஹிரண்வதி நதியை அடைந்த கேசவன் கிருஷ்ணன் அங்கு ஓர் அகழியை தோண்டச் செய்து அதன் பாதுகாப்புக்காக போதுமான எண்ணிக்கையிலான துருப்புகளை முறையான கட்டளைகளுடன் நிறுத்தினான்.
உயர் ஆன்ம பாண்டவர்களின் பாசறைகளை நிறுவுவதில் எந்த ஏற்பாடுகளை செய்தானோ அந்த ஏற்பாடுகளையே அவர்களின் கூட்டாளிகளான பிற மன்னர்களின் பாசறைகளுக்கும் கேசவன் கிருஷ்ணன் பின்பற்றினான். ஓ ஏகாதிபதி ஜனமேஜயா, அந்த மன்னர்களுக்காக பூமியின் மேற்பரப்பில் ஒன்றுக்கொன்று இடைவெளி கொண்டவையும் தாக்கப்பட முடியாதவையும் விலை உயர்ந்தவையுமான நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான பாசறைகளை நிறுவினான். பானகங்கள், உணவு வகைகள் மற்றும் விறகுகள் நிறைந்த அவை அரண்மனைகளை போன்றிருந்தன. ஒழுங்கான ஊதியம் பெற்ற இயந்திர கைவினைஞர்கள் நூறு நூறாக அங்கே கூடினர். சுய அறிவியலில் நன்கு தேர்ச்சி பெற்ற மருத்துவர்கள் மற்றும் அறுவை சிகிச்சை நிபுணர்கள் ஆகியோர் தேவையான அனைத்து மூலப்பொருட்களுடனும் அங்கு இருந்தனர். மன்னன் யுதிஷ்டிரன் ஒவ்வொரு பாசறையிலும் அதிக அளவிலானவையும் மலைகளைப் போன்று உயரமாக இருந்தவையுமான நாண்கள், விற்கள், கவசங்கள், ஆயுதங்கள், தேன் மற்றும் தெளிந்த நெய், ரசப்பொடிகள், நீர், கால்நடைகளுக்கான தீவனங்கள், வைக்கோல் மற்றும் நிலக்கரி, உமிக்காந்தல்கள், கனரக இயந்திரங்கள், நீண்ட அம்புகளைப் போன்ற நாராசங்கள், ஈட்டிகளைப் போன்ற தோமரங்கள், போர்க்கொடரிகள், விற்தண்டுகள், மார்பு கவசங்கள், ரிஷ்டிகள் மற்றும் அம்பரா தூணிகள் ஆகியவை நிறைந்திருக்கச் செய்தான். இரும்பு முள்ளுள்ள கவசம் பூண்டவையும் மலைகளைப் போன்று பெரியவையும் நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கானவரோடு நூறாயிரம் பேருடன் போர் புரியவல்ல எண்ணிலடங்கா யானைகளும் அங்கு காணப்பட்டன. அந்த களத்தில் பாண்டவர்கள் பாளையம் இறங்கியிருக்கிறார்கள் என்பதை அறிந்த அவர்களது கூட்டாளிகள், அந்த கூட்டணியில் உள்ள மன்னர்கள், ஓ பாரதா ஜனமேஜயா, தங்கள் படைகள் விலங்குகளோடு அங்கே அணிவகுத்து செல்லத் தொடங்கினர். பிரம்மச்சரிய நோன்புகள் பயின்றவர்களும் புனிதமாக்கப்பட்ட சோமத்தை குடித்தவர்களும் வேள்விகளில் அந்தணர்களுக்காக பெரும் கொடைகளை அளித்தவர்களுமான பல மன்னர்கள் பாண்டு மகன்களின் வெற்றிக்காக அங்கே வந்தனர். இத்துடன் Udyoga Parvam பகுதி நூற்றி ஐம்பத்தி மூன்று பாளையம் இறங்கிய பாண்டவப்படை இப்பதிவு நிறைவுற்றது.